வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினால இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் 8வது ஸ்லோகம். கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரா தாடங்க யுகலீபூத தபனோடுப மண்டலா அப்படின்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான நாமா. இப்போ அம்பாளுடைய முகமானது லக்ஷ்மிகரமாக இருந்தது. அது ஒரு பிரவாகமாக நதி மாதிரி ஓடுறதுனால அதில் சலித்து கொண்டே இருக்கக்கூடிய அம்பாளுடைய கண்களை பற்றி பார்த்தோம். அடுத்தது இப்போ அம்பாளுடைய திருச்செவிகள், காது, அதை பற்றி பார்க்க போகிறோம். கதம்ப மஞ்சரி கிளுப்த, மஞ்சரினாக்க பூங்கொத்து, அந்த கதம்ப மலர்கள், காயாம்பு மலர்கள்னு சில வியாக்கியானத்தில் வரும். அதாவது தேவலோக மலர்களில் இதுவும் ஒன்று, கல்பக விருட்சத்தோட ஒரு இனம் இது, அதனுடைய ஒரு டைப். அப்போ அதில் பூர்க்க அப்படின்னா அங்கே அம்பாளுடைய அந்த ஸ்ரீநகரத்தில் உள்ள சிந்தாமணி கிரகத்தின் வெளியில் இருக்கக்கூடிய அந்த கடம்பவனத்தில் பூக்கக்கூடிய அந்த பூக்கள், அதனுடைய கொத்து. மஞ்சரினாக்கா ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ். கிளிப்தனா ரொம்ப சீராக ஒரே ஒரு ஆர்கனைஸ்டாக, சும்மா எதையோ எடுத்து இப்படி சொருகணும்னு இல்லாமல் அதையும் ஒரு அழகாக கலர் காம்பினேஷன்லாம் பார்த்து ரொம்ப அழகாக அதை அம்பாள் காதுகளில் கர்ண பூர, கர்ணத்தில் கர்ணம்னா காது, அதில் பூரணமான அழகுடன் மனோகரா ரம்யமாக மனதை வசீகரிக்கக்கூடிய அளவிற்கு அழகான பூங்கொத்துகளை அம்பாள் காதில் சூடிக்கொண்டிருக்கின்றாள். அப்படின்னா காதினுடைய அந்த மேல் பாகம், நம்ம இப்போ கோவில்கள்லாம் போனோம்னா துளசி பூக்கள்லாம் கொடுத்தா நம்ம எடுத்து சொருகிக்கிறோமே இந்த காதில், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அங்கே மேல் காதில் அம்பாள் அந்த அழகான அங்கே பூக்கக்கூடிய இது சுகந்த நறுமணத்தை குறிக்கக்கூடியது. வசீகரம்னா இந்த இடத்துல அந்த வாசனையே நம்மளை அப்படியே சுண்டி இழுக்குமா அம்பாள்கிட்ட ஒன்று. ரெண்டாவது அதனுடைய அந்த ரம்யம், இந்த பூக்களினுடைய வர்ணம், அதுவும் நம்மளை மனசை வசீகரிக்கக்கூடிய அளவிற்கு அழகான அந்த பூக்களை நறுமணம் கொடுக்கக்கூடியது, அழகால் மனதை வசீகரிக்கக்கூடியது. அப்பேற்பட்ட மலர்களை அம்பாள் காதில் சூடிக்கொண்டிருக்கின்றாள். நாமளும் தான் கோவில்களில் துளசியோ மற்ற பூக்களோ கொடுக்கும்போது காதில் எடுத்து சொருகிப்போம். அது நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது, கீழப்படக்கூடாது அதனால காதில் சொருகிக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி சொருகிக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு நாம் எல்லாருமே. அதான் அதனோட அதுக்குள்ளேயும் ஒரு தாத்பரியம் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குது. அந்த துளசியோ இல்லை சுவாமியின் திருப்பாதங்கள் பட்ட அந்த ஒரு நிர்மால்ய மலர்களோ நம்முடைய காதில் சொருகிக்கும் போது நம்ம எதுக்கு ரெடி ஆகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பொழுதுக்கு, இப்போ காலம்பரை கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுப்போம், இன்னைக்கு பொழுதுக்கு இந்த காதானது வேண்டாத விஷயங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது.
பகவன் நாமாவை மாத்திரமே கேட்க வேண்டும், பகவத் விஷயங்களை மாத்திரமே கேட்க வேண்டும், ஆர் நல்ல விஷயங்களை மாத்திரமே கேட்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் பகவானுடைய அனுகிரகத்தினால் என் காதில் உள்ளே போய் நுழையக்கூடாது. அதுக்கு இது என்ன, எனக்கு இது ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற அந்த மனோபாவத்தோட அந்த துளசியை நம்ம காதில் சொருகிக்கும் போது அதற்கு ஒரு மகிமை கண்டிப்பாக உண்டு. அந்த மாதிரி பாவத்தோட அதை நாம் அணிஞ்சு கொள்ள வேண்டும்ங்கிறது வியாக்கியானர்களுடைய கருத்து. ஸோ இந்த இடத்துல கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரா, ரொம்ப பூரணமான அழகை கொண்டுள்ள அவளுடைய அந்த திருச்செவியில் உள்ள அந்த மஞ்சரி, அந்த கொத்தான பூக்கள் நம்முடைய மனதை வசீகரிக்கக்கூடியதாக இல்லையா? பார்த்த மாத்திரத்துல மனசு அப்படியே லயிச்சு போயிடுறது, அப்படியே அழியறதும்போம். அப்படின்னா என்ன, அப்படியே உருகி போறது மனசு அந்த இடத்துல. ஒவ்வொன்றும் அம்பாளுடைய ஒரு ஒரு அவயங்களையும் ரசித்து ரசித்து நாம பார்க்கும்போது அது ஒன்னொன்னும் ஒரு ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லி கொடுக்கும். அப்ப மனதை கொள்ளை அடிக்கக்கூடிய அழகுடன் கூடிய அந்த பூக்களை காதில் அணிந்து கொண்டிருக்கின்றாள். தாடங்க யுகலீபூத தபனோடுப மண்டலா. தாடங்கம், தாடங்கம்னா அம்பாளுடைய திருச்செவியில் அவளுடைய காதுகளில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தோடு, கம்மல்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல தாடங்கம்னு சொல்றோம். தாடங்கம்னா அம்பாள் சூரிய சந்திரனையே தன்னுடைய காதுகளில் தோடுகளாக கம்மலாக அணிந்து கொண்டிருக்கின்றாள். தபன உடுப, தபன அப்படின்னு சொன்னாக்க சூரியன், உடுப அப்படின்னு சொன்னா சந்திரன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு கேள்விப்படாத வார்த்தைகள். அதனால இது புக்குலேயோ நம்ம எல்லாம் படிக்கக்கூடிய பாராயண இதுலையோ நம்ம சின்னதாக பென்சிலால எழுதி வச்சுக்கணும். அப்போ அது படிக்கும்போது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். தபனோடுப மண்டலா. சூரியனும் சந்திரனும் ரொம்ப பாக்கியம் பண்ணினவர்கள். ஏன்னா அம்பாளுடைய 3 அங்கங்கள்ல இவர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். எந்த 3 இடங்கள் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு கண்கள், அதுவும் சூரிய சந்திரன். மூன்றாவது கண் தான் அந்த இரு புருவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஆக்ஞா, அதுல இருக்கக்கூடிய அக்னி. அப்போ அது வெளியில தெரியாது. ஸோ சூரிய சந்திரன் கண்களாகவும், சூரிய சந்திரன் தாடங்கங்களாகவும், சூரிய சந்திரன் அம்பாளுடைய வக்ஷஸ்தலங்களாகவும், அவளுடைய மார்பகங்கள், இது 3 இடத்தில் சூரிய சந்திரன் இருப்பதாக புராணங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. மூணுமே மூணு விதமான அர்த்த தளத்துல வரக்கூடியது. இங்கே சூரியனையும் சந்திரனையும் அம்பாள் தன்னுடைய தாடங்கங்களாக அணிந்து கொண்டிருக்கின்றாள். அப்படின்னாக்க இரவையும் பகலையும் கொடுக்கக்கூடியவளாக, ஆர் காலத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கக்கூடியவளாக தேவி விளங்குகின்றாள். தேவி எதற்கும் கட்டுப்பட்டவள் கிடையாது, எல்லாம் ஃப்ரீயா இருக்கக்கூடியவள், எல்லாத்திலிருந்து விடுபட்டவள். அவளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியதுதான் இரவும் பகலும், சூரியனும் சந்திரனும். அதனாலதான் இந்த நம்ம அபிராமி பட்டருடைய வரலாறு எடுத்தோம்னா, அம்பாள் அவர் வந்து நிலவு அமாவாசை அன்று நிலவு வரும்னு சொல்லிட்டு தன்னுடைய நிஷ்டையில், அப்படின்னா அம்பாளையே உள்ளில் ஒளி சுரூபமாக கண்டு ரமித்திருக்கக்கூடிய அவருக்கு ராஜா வந்து சரபோஜி மன்னர் கேட்டபோது இன்னைக்கு அமாவாசையா பௌர்ணமியான்னு கேட்டபோது என்ன சொல்லிடுறாரு இன்னைக்கு? ஏன்னா உள்ள எதை பார்க்கிறாரோ அதை தான் அவருடைய வாக் சக்தியா வெளியில வருது. அதனால பௌர்ணமின்னு சொன்னதாகவும் அந்த பௌர்ணமியாகவே தேவி இயற்கையே மாற்றி வைத்ததாக ஒரு வரலாறு இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப புராண கதையெல்லாம் கிடையாது. இப்ப சமகாலம் ஒரு 300-350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாறு. அப்போ தேவி தன்னுடைய இடது காதில் இருந்த சந்திரனை அப்படியே எடுத்து அந்த தாடங்கத்தை விண்ணுல எரியும் போது என்னாச்சு? சந்திரன் வந்தது, பௌர்ணமி ஆச்சு அப்படின்னு தை அமாவாசை அன்னைக்கு இது நடந்ததாக பார்க்குறோம். அந்த மாதிரி சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய இரு தாடங்கங்களாக அணிந்து கொண்டிருக்கின்றாள். அம்பாளுடைய தாடங்கத்திற்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அதுவே அவளுடைய மாங்கல்யமாகவும் கருதப்படுகின்றது. அதனாலதான் காமேஸ்வரன், அதாவது சிவன், அந்த ஆலகால விஷத்தை கடைஞ்ச போது அவர் அந்த விஷத்தை முழுங்கும் போது என்ன பண்றார் தேவி? ஐயோ, அவர் வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகள், இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஜீவன்கள் அவருக்குள்ள இருக்குங்கிறதுனால அவர்களுக்கும் ஏதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படிங்கிற அந்த இதுலையும் தன்னுடைய பதி இல்லையா, ஒரு சுமங்கலியாக இருக்கக்கூடியவள் தன்னுடைய பதியினுடைய பிராணன் அவளுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப தன்னுடைய தாடங்க மகிமையினால் அவள் சிவனுடைய பிராணனை ரட்சித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் இருக்கு. சௌந்தர்யலகரிலும் இருக்கு, லலிதா சகஸ்ரநாமத்திலையும் இருக்கு. அதுபோல அவளுடைய தாடங்கங்கள் மாங்கல்யத்திற்கு சமமாக கருதப்படுகின்ற ஒன்று. திருவானைக்காவில நீங்க கேட்டிருக்கலாம். அதாவது ஸ்ரீசக்கரம் வந்து அம்பாளுடைய தாடங்கங்களாக அவளுடைய காதுகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஆதிசங்கர பகவத்பாதரால் நிர்மாணிக்கப்பட்டதுங்கிறது வரலாறு. ஏன்னா அம்பாள் சில சமயம் உக்கிரமாக இருக்கும்போது அவளுடைய அந்த உக்கிரத்தை தணிப்பதற்காக அந்த ஸ்ரீசக்கரத்தை தாடங்கங்களாகவோ இல்லை வேற யந்திரம் ரூபமாகவோ அந்த அந்த ஸ்தலத்துல பிரதிஷ்டை பண்றதுங்கிறது ஒரு பத்ததி இருக்கு. இந்த இடத்துல அம்பாள் உக்கிரமா இருக்காளன்னா அம்பாள் உக்கிரமா இருக்கிறது கிடையாது. இந்த ஜீவன்கள், இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய எத்தனையோ கொடுமையான பாபங்களை பார்த்து அதனால் வரக்கூடிய அந்த ஒரு பாவம். அப்போ அதை தணிப்பதற்காக ஆதிசங்கர பகவத்பாதரால் அந்த தாடங்கத்துல ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணினதாக திருவானைக்காவில ஒரு வரலாறு இருக்கு அகிலாண்டேஸ்வரிக்கு. அதுபோல அம்பாளுடைய தாடங்கங்கள் ரொம்ப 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 பிரசித்தி பெற்றவை. இங்கே சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய தாடங்கங்களாக அம்பாள் அணிந்து கொண்டிருக்கின்றாள். தாடங்க வார்த்தைகள் தனித்தனியா பிரிக்கணும். தாடங்க யுகலி பூத தபன உடுப மண்டலா.
அப்படின்னு பார்த்தோம்னா தான் அர்த்தம் புரியும். அந்த மாதிரி பிரிச்சுக்கணும் வார்த்தைகளை. ஒரே நாமாவாக நம்ம சொல்கிறதா இருந்தாலும் அது நாமா ஒன்று தான். தாடங்க யுகலி பூத தபனோடுபமண்டலா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வார்த்தைகளை தனித்தனியாக பிரிக்கும்போது அதனுடைய அர்த்தம் நமக்கு கிளியராக புரியும். படிக்கும்போது சரி, அர்த்தம் புரிஞ்சு படிக்கும்போது அதில் ஒரு சந்தோஷமும் இருக்கும். அதனால ஒரு தடவை கூட அந்த ஸ்லோகத்தை படிச்சிடலாம். கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரா தாடங்கயுகளி பூத தபனோடுபமண்டலா அப்படின்னு சொல்லக்கூடிய 8வது ஸ்லோகம். 9வது ஸ்லோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒருத்தரையும் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது தான் அடுத்த எபிசோட் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ நமக்கு அந்த கண்டினியூட்டி விட்டு போகாமல் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நமக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். நீங்கள் இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் இன்னும் மேலே மேலே எப்போவுமே நம்மளை ஊக்கப்படுத்துறவர்கள் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இன்னும் நிறையா அதை பற்றி இன்னும் சொல்லணும் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வம் மியூச்சுவலாக உங்களுக்கும் ப்ளஸ் சொல்லக்கூடிய அடியேனுக்கும் வரும். அதனால் எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். சரியா? Thank you so much. Padmaraga சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹு. பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹு நவவித்ருமபிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. ஒன்பதாவது ஸ்லோகம். பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹு நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா அப்படின்னு சொல்லக்கூடிய 9th ஸ்லோகம். பத்மராக சிலா ஆதர்ஷ பரிபாவி கபோலபூஹு அப்படின்னு பிரிக்கலாம். பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹுன்னு படிக்கலாம். ரெண்டு அர்த்தத்திலையும் பார்க்கலாம். பத்மராகம் எல்லா இடத்துலையும் அம்பாளுக்கு பத்மராக கல்லு தான் ரொம்ப பிரீத்தி. ஏன்னா அது ஒரு மாதிரி பிங்க்கும் ரெட்டும் கலந்த ஒரு ப்ரெஷியஸ் ஸ்டோன். அப்போ பத்மராகத்தை போன்று இருக்கக்கூடிய சிலா, அதனுடைய ஒரு சிலை, சிலானாக்க சிலை இந்த இடத்துல அந்த சிலை போன்று இருக்கக்கூடிய தர்ஷ அப்படின்னா பார்வைக்கு, சிலா தர்ஷ அப்படி பிரிச்சோம்னா அந்த சிலையானது பார்வைக்கு இருக்கக்கூடியது மாதிரி. பரிபாவினா ஒரு மனத்தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. கபோல பூகு, கபோலம்னா கன்னங்கள், அவளுடைய ரெண்டு கன்னங்களையும் பற்றி சொல்லக்கூடியது. காது முடிஞ்சாச்சு, அடுத்தது கன்னத்துக்கு வந்தாச்சு இந்த இடத்துல. ஸோ பத்மராக சிலையில் செய்த கண்ணாடியை காட்டிலும் பிரகாசமான கன்னங்களை உடையவள். இப்போ பத்மராக கல் ஒரு கல்லே அவ்வளவு பிரதிபலிப்பு உள்ளது, நல்ல ஒரு மின்னக்கூடிய அழகான ஒரு கிளிட்டரிங் ஸ்டோன் அது. அது ஒரு நல்ல ஒரு சிலா பண்றது அப்படின்னா, ஒரு சிலை பண்றதுன்னா எவ்வளோ ஆகும்? பெரிய கல்லா இருக்கும். அப்போ அந்த பெரிய கல்லுல இருக்கக்கூடிய பிரதிபலிப்பையே தோற்கக்கூடிய அளவிற்கு அழகான கன்னங்களை உடையவள் அப்படின்னு ஒரு அர்த்தத்துல பார்க்கலாம். இன்னொன்னு பார்த்தோம்னா பத்மராக சிலாதர்ஷ அப்படின்னா ஆதர்சம்னா கண்ணாடி. அப்ப அந்த பத்மராக கல்லு அவளுடைய கன்னங்கள் இருக்கக்கூடிய அந்த பாகமானது எப்படி இருக்கான்? ஒரு பத்மராக கல்லாலான ஒரு கண்ணாடியை போல் இருக்கின்றது. அந்த இடத்துல யார் வந்து முகம் பார்க்கறாராம் அப்படின்னா அவளுடைய முகத்தோட முகம் வைக்கக்கூடியது யாரு? அவளுடைய பதியான சிவன். அவர் வந்து தன்னுடைய முகத்தை பார்த்துக்கிறாராம் அம்பாளுடைய கன்னங்கள் அவ்வளவு பளிங்கு போல் இருக்கக்கூடிய, பிரதிபலிக்கக்கூடிய. இதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நேரடியா இருக்கக்கூடிய அர்த்தம். அப்படின்னா என்ன? நாம் எந்த பாவத்தோடு தேவியை அணுகுகின்றோமோ, அப்ரோச் பண்ணுகின்றோமோ, அதுதான் நம் பிரதிபலிப்பாக நமக்கு திருப்பி கிடைக்கும். இப்ப கண்ணாடியில போய் நம்மளை பார்த்தோம்னா வேற உருவம் தெரியுமான்னு தெரியாது. நாம் எப்படி இருக்கோமோ அப்படிதான் தெரியும் இல்லையா? உள்ளதை உள்ளது போல் காட்டக்கூடியது கண்ணாடி. நாம சிரிச்சா அது சிரிக்கும், நாம அழுதா அது அழும். அது இப்ப நாங்கள் அழும்போது அது சிரிக்குமா, இல்லை நான் சிரிக்கும்போது அது அழுமானா மாற்றி செய்யக்கூடியது கிடையாது. அப்போ அம்பாளை நாம் எந்த பாவத்தில் அணுகுகின்றோமோ, துக்கத்தோட போய் பார்த்தோம், கஷ்டத்தோட போய் பார்த்தோம்னா எது நமக்கு திருப்பி கிடைக்கும்? கஷ்டம்தான் கிடைக்கும், துக்கம்தான் கிடைக்கும். சந்தோஷத்தோட போய் பார்க்கும்போது சந்தோஷம் பல மடங்காக திருப்பி கிடைக்கும். எந்த பாவத்தில் பார்த்தாலும் அது மல்டிபிளாக தான் நமக்கு திரும்ப கிடைக்க போகின்றது. அப்போ அம்பாளுடைய கன்னங்கள் எல்லாம் ஒரு உருவகப்படுத்தி சொல்றது எல்லாமே நமக்கு ரொம்ப சுலபமா புரியும் அப்படிங்கிறதுனால தான் கதை மூலமாகவும் இல்லை வேற ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள், அவளுக்கு ஏதாவது ஓமை காட்ட முடியுமான்னு இந்த லோகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏக்கமாக இருக்கக்கூடியது, அதுக்கு துவைத பாவம் இருந்தாதான், இன்னொரு பொருள் இருந்தாதான் நம்ம சொல்லலாம், ஓ அவளை மாதிரியே இருக்கப்பா, இந்த மாதிரியே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அவள் ஏக்கமாக இருக்கக்கூடியவள், அவளை கம்பேர் பண்றதுக்கு ஈரேழு 14 லோகங்களிலும் ஒரு வஸ்துவும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த ரகசியங்கள் நமக்காக சொல்லப்பட்டவை. அப்போ அம்பாளுடைய கன்னங்கள் அப்படின்னா அவளுடைய முகத்தை வர்ணிக்கக்கூடிய இந்த பாகங்கள் ஒன்னொன்னும் வாசனையால் நம்மை வசீகரிக்கக்கூடியவள், கண்களால் நம்மை வசீகரிக்கக்கூடியவள், அவளுடைய கன்னங்களாக கண்ணாடி மாதிரி வச்சுட்டு இருக்காளாம். அப்ப நீ என்ன மாதிரி என்கிட்ட வரியோ அந்த மாதிரி தான் உனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய அழகான கன்னங்களை உடையவள். நவ வித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. நவ வித்ருமம், வித்ருமம்னா பவிழம், நவநக புதியது, ஒன்பதுங்கிற பாவத்துல வராதிங்க, புதியதுங்கிற வரும். அப்போ அந்த பவிழத்தை புதிய அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய, ஏன்னா பவிழம் அதோட குணம் என்னன்னாக்கா, இப்போ நாம் ஒரு ஆபரணமாவோ இல்லை நம்முடைய திருமங்கல்யத்தில் போட்டோம்னா தண்ணி படப்பட அதனுடைய அந்த ஷைனிங் கம்மியாக கொண்டே வரும். இங்கே அது மாதிரி இல்லாமல் இப்போ இந்த புதியதாக இருக்கக்கூடிய பவிழம் எவ்வளோ ஒரு பளபளபளான்னு ஒரு அந்த ஒரு அதற்கே உண்டான ஒரு இதோட இருக்குமோ, அதுபோல புதிய பவிழத்தை போன்ற பிம்பஸ்ரீ, அது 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 அதனுடைய பிம்பத்தை ஒத்த மாதிரி இருக்கக்கூடிய ரதனச்சதா, அம்பாளுடைய உதடுகள், லிப்புக்கு வந்தாச்சு. இப்போ கன்னம் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் உதடுகளுக்கு வந்தாச்சு. ஞக்காரின்னா அதையே பரிகசிக்கிறதான் அந்த புதிய பவிழத்தை. சில வியாக்கியானத்துல கொவ்வைப்பழம் மாதிரி, கோவப்பழம்னு சொல்றோம் இல்லையா, அந்த கொவ்வைப்பழம் மாதிரி இருக்கக்கூடிய, அவ்வளோ ஏன்னா ரெட்டிஷா இருக்கும் அது பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்டர்னல் சப்போர்ட் ஒன்றும் வேண்டாம் அம்பாளுக்கு. இந்த ஷேடு போடலாமா அந்த ஷேட் போடலாமா, நம்மெல்லாம் இப்போ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக லிப்ஸ்டிக்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா, அம்பாளுக்கு அதெல்லாம் போட வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா இயற்கையிலேயே பவிழத்தை போன்று ஆர் கொவ்வை பழத்தை போன்று, சில இடத்துல நாவல் பழம்னு சொல்லப்பட்டிருக்கு, இந்த இடத்துல கொவ்வை பழத்தை, அதாவது கோவப்பழத்தை மாதிரி அப்படி பழுத்த கோவைப்பழம், என்ன ஒரு அட்ராக்டிவ் ரெட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அழகான அந்த வர்ணத்திலுடைய உதடுகளை உடையவள். பவிழத்தின் நிறத்தை ஒத்த ஆர் கொவ்வை பழத்தின் நிறத்தை ஒத்த அழகான உதடுகளை உடையவள் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கணும். அப்போ அந்த வித்ருமம்னா பவிழம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சின்ன சின்ன கீவேர்டு எழுதி வச்சா படிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு தடவை கூட படிச்சிடலாம். பத்மராக சிலாதர்ஷ பரிபகாவி கபோல பூஹு, விசர்கா இருக்கு அதனால பூஹு. நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. சில இதுல தசனச்சதான்னு இருக்கும், பாடபேதம் தான், ரெண்டும் அர்த்தம் ஒன்று தான், அதனால தப்பு ஒன்றும் கிடையாது. நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான 9வது ஸ்லோகம். அறிவோம் அவளின் 1000 நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.